Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சிறப்பு தமிழ் அப்படிங்கிறது எது படிக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஒரு டவுட்டாக இருக்கும். செகண்ட் என்ன விஷயம்னா, சிறப்பு தமிழ் கட்டாயமாக வருதா அப்படிங்கிறது டவுட் இருக்கும். அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ்ங்கிற புக்கு எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் என்ன செய்யணுங்கிறது ஒரு டவுட் இருக்கும். இந்த மூணு டவுட்டுக்கான ஆன்சர் தான் இது. ஃபர்ஸ்ட் விஷயம், சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லி புக்கு வந்து நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு போய் வாங்க வேண்டியதில்லை. இந்த புக்கு வந்து நிறைய பேஜஸ் இருக்கும். நீங்கள் போய் கடையில் போயிட்டு அலைஞ்சு திரிஞ்சு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தேவையான பக்கங்கள் மட்டும் நான் ஸ்பிளிட் அவுட் பண்ணி கொடுத்துருப்போம், உங்களுக்கும் தெரியும். அந்த பக்கங்களை மட்டும் ஜஸ்ட் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டோ அல்லது பிடிஎஃப்லேயே கூட படிச்சிடலாம். அண்டு இல்லைன்னா ஒரு ஜெராக்ஸ் மாதிரி எடுத்துட்டு படிக்கிறது போதுமானது. இல்லை எனக்கு ஃபுல் புக்கு அவைலபிளாக கிடைக்குது நான் வாங்கிக்கிறேன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் கடையில் மார்க்கெட்டில் எங்கே கிடைக்குதோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் சிறப்பு தமிழ் அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சிறப்பு தமிழ் வந்து கொஸ்டின் வருதான்னா லாஸ்ட் குரூப் 4லேயே பார்த்துருப்பீங்க, கொஸ்டின் அப்படிங்கிறது வருது. இப்போ டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது இப்போ டெட்டு எப்படி யோசிக்கிறாங்களோ, பள்ளி பாட புத்தகத்திலே கேட்கக்கூடாது, கொஞ்சம் வெளியே போகணும், அப்புறம் தான் சிறந்த ஆசிரியரை உருவாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி என்ன பண்றாங்கன்னா பள்ளி பாட புத்தகத்தை பிரிச்சு மேய்ஞ்சிடுறாங்க. அப்போ அட்வான்ஸ்டா இன்னும் கொஞ்சம் போகணும், அட்வான்ஸ்டு அப்படிங்கிற போது அப்போ தமிழ்ல அட்வான்ஸ்டா போகும்போது முந்தில சிறப்பு தமிழ்ல ஏதாவது ஒரு கொஸ்டின் எப்பயாவது ஒரு டைம் வரும். இப்போ அப்படி இல்லை, கொஞ்சம் அட்வான்ஸ்டா போங்கிறதுக்காக பிச்சு பிச்சு இந்த +1 +2ல கொஞ்சம் அங்கிட்டு எடுக்கிறது, பழைய +1 +2 சமச்சீர்ல 1 2 எடுக்கிறது அப்படிங்கிற இந்த மாதிரி போறனால நமக்கு என்ன வேண்டியது, அது தேவைப்படுது. அந்த 10 மார்க் கூட நம்ம விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதுல எது படிக்கணும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும்ல. புது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா 6th to 12th தான் பயங்கரமா ஃபுல்லா படிச்சுட்டு இருப்பீங்க. படிக்கிறது படிக்கிறீங்க, இதையும் சேர்த்து கொஞ்சம் படிச்சிருங்க. இது நான் சென்னை செமினார் போயிட்டு வந்தோடனே வித்தின் ஒரு 2-3 டேஸ்ல இது வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு இது ஒரு அனாலிசிஸ் தான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறேன், அப்படி நடத்தியும் கொடுத்துருவேன். இதுக்கு அரசியல் சார்ந்தும் சினிமா சார்ந்தும் கரண்ட் ட்ரெண்ட்ல என்ன பிரச்சனை போகுது, அரசியல் சார்ந்து என்ன பிரச்சனை போகுது, சினிமா சார்ந்து என்ன பிரச்சனை போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி அதுக்குள்ள இதுக்கு நான் ஷார்ட்கட் வந்து போட்டிருக்கேன். ஸோ ஓகே, அதை அடுத்து பார்த்துக்குருவோம், அது பிரச்சனை இல்லை. இது வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிடுவோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்களுக்கு நிறைய பேர் கமெண்ட்ல வந்துகிட்டே இருக்கும், சிறப்பு தமிழ் வேற படிக்கணுமா சார், அது படிக்கணுமா சார். நான் அதனாலதான் அந்த டவுட் இருக்கக்கூடாது. அதாவது இவ்வளவுதான் படிக்கணும், நம்மளுடைய வெற்றியை எங்க இருக்கு தெரியுமா, இவ்வளவுதான் படிக்கணும், இதைத்தான் கரெக்டா படிக்கணும் அப்படின்னு தெரியலதான் வெற்றி இருக்கு. ஒருத்தர் கூட எனக்கு கால் பண்ணாரு, சார் இந்த சிலபஸ் வைஸ் 3 பகுதி ஆ ஆ இ இதை மட்டும் உள்ள ஒரு புக்கு வேணும் சார், இந்த ஸ்கூல் புக்கெல்லாம் வேணாம் சார் அப்படின்னு. சார் அந்த ஆ ஆ இ மட்டும் படிச்சீங்கன்னா கட்டாயமா 70 75 80 தான் சார் எடுக்க முடியும். 20 கொஸ்டினுக்காக என்ன பண்ண வேண்டியதா இருக்குன்னா, சின்ன சின்னது நிறைய இப்ப அகரவரிசைப்படுத்துக்குன்னு சிலபஸ்ல இருக்கும், ஆனா புக்ல இல்ல. பட் சில சென்டென்ஸை கொடுத்து இது பண்ணுவாங்க. அப்ப அதுவும் தேவை இதுவும் தேவை, ஆனா இதுதான் முக்கியமா தேவை. ஆ ஆ இ அந்த 3 மைண்ட்ல வைக்கிறத விட ஸ்கூல் புக்ல இருக்கிற எல்லாத்தையும் அட்டு டு அட்டு, ஏன்னா இதுக்கு அப்படிதான் கேட்டிருந்தாங்க.
ஜிகே மாதிரி இருந்துச்சு. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் கொஸ்டின் ஜிகே மாதிரி வந்துட்டு தான் முந்திருந்தே வந்துட்டு தான் இருக்கு. ஒரு 10 கொஸ்டின் வரும், அந்த மாதிரி கலந்து வரும். அதனால சிலபஸ் வித் எக்ஸ்ட்ரா அட்டை டு அட்டை நம்ம படிச்சுக்கணுங்கிறத எப்பயும் மைண்ட்ல ஏற்றிக்காங்க. அந்த லைன்லயும் போயிடக்கூடாது, கம்ப்ளீட்டா இந்த லைன்லயும் வச்சுக்காம அட்டை டு அட்டை புக்ல படிச்சிடணுங்கிறதான். இப்ப சிறப்பு தமிழை பொறுத்தளவுக்கு என்னன்னா, இந்த கவிதை இயல் இது +1 புக்கு +2 புக்கு, இதுல எது அதிக வெயிட்டேஜ்னா நான் என்ன பொறுத்தவரைக்கும் நான் நிறைய பார்த்த தகவல் வந்து +2 தான். நிறைய விஷயம் இருந்துச்சு, நிறைய விஷயம் இருந்துச்சு. பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா +1 புக்ல வந்து பாத்தீங்கன்னா கவிதை இயல் அப்படின்னு சொல்லி கவிதை ஒரு பார்வை, இது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இது ரொம்ப ரீட் பண்ற மாதிரி தான், ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். கவிதைனா என்ன, அது எப்படி கவிதைங்கிறது வடிவமைக்கணும், ஒரு கதை மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஜஸ்ட் அந்த கதையை தெரிஞ்சுட்டு உள்ள நடுவில் இருக்கிற பாடல் வரைக்கும் மட்டும் நம்ம ஷார்ட்கட் தெரிஞ்சா போதுமானது. அடுத்து வந்து நாட்டுப்புற பாடல் ஒரு பக்கம் தான் இருக்கு, ஒரே ஒரு பக்கம் ஒரே ஒரு பாட்டு இருக்கு, அந்த பக்கம் தான் நாட்டுப்புற பாடல். அதே மாதிரி தனிப்பாடல் திரட்டு ஒரு பக்கம் தான் இருக்கு, ஒன்னையாள் பக்கம் இருக்கு. இந்த இப்படி வந்து இங்க முடிஞ்சிருக்கும், ஒன்னையாள் பக்கம் தான் இருக்கு. ஸோ அது ரொம்ப ஈஸி தான். சித்தர் பாடல் நமக்கு கடுவெளி சித்தரை பத்தி அழகா கொடுத்துருப்பாங்க. சித்தர் பாடலை பத்தி ஒரு பக்கம் இருக்கும், ஏற்கனவே சித்தரை பத்தி கீழே இருக்கும் இன்னொரு பாடம், இங்கனையும் சித்தர் பாடலை பத்தி ஒண்ணு இருக்கும். நம்ம கட்டாயமா கேட்பாங்க, கேட்டிருக்காங்க, ரைட்டா உங்களுக்கு. அடுத்து சிற்றிலக்கியம், சிற்றிலக்கியம் சொல்லி ஜஸ்ட் ஒரு பேஜ், இந்த ஒண்ணு ஒண்ணுங்கிறது பேஜ், டிக், இந்த டிக் அடிச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் நீங்க படிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் போட்டால் இம்பார்ட்டன்ட். இந்த 22 அப்படிங்கிறது இது மொத்தம் ஒரு 22 பக்கம், இந்த 22 பக்கம் படிக்கணும், அவ்வளவுதான், பயப்படக்கூடாது. ஏன்னா மொத்தம் 256 பக்கம் இருக்கும், இந்த 300 பக்கம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்து கதையியல் வரும்போது இப்போ டிக் அடிச்சிருப்பேன் தமிழ் சிறுகதை, இதுல ஒரு 3 பக்கம் இருக்கும். சிறுகதை அப்படின்னு சிலபஸ்ல இருக்கிறதுனால சிறுகதையை பத்தி நல்லா கொடுத்துருப்பாங்க, ஆனா கதையா தான் இருக்கும். ஆனா இதுல ஒரு 3 புலவர்கள் இருப்பாங்க, அந்த சிறுகதை சார்ந்த அறிஞர்கள் இருப்பாங்க, அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கு டாட் வச்சிருப்பேன். 6னா ரீடிங், ஜஸ்ட் ரீடு, அதாவது சேஃப் ஜோன்ல இது வாய்ப்பு இருந்தா டைம் இருந்தா கடைசியில இந்த மாதிரி புள்ளி வச்சா கடைசியில வாய்ப்பு இருந்தா டைம் இருந்தா, டைம் இல்லைன்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜஸ்ட் ரீடு. இதுக்கு இடையில இருக்கிற பாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, பாக்ஸை மட்டும் பாத்துக்கணும். பொதுவா பாக்ஸஸ் வந்து ஆல்ரெடி குரூப் 4ல சொன்னோம்ல, அந்த மாதிரி பாக்ஸஸ் மட்டும் பொதுவா பாத்துக்கணும். இப்ப இதுல வந்து யானையின் சாவு இன்ட்டு போட்டிருக்கோமா, அது கண்டிப்பா அந்த கதை தேவையில்லை, அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம கதை வந்து ஜாலிக்காக படிக்கிறது வேற, எக்ஸாம் படிக்கிறது வேற. ஏன்னா டைம் சேவ் பண்ணாதான் ஜிகே இருக்கு, மேக்ஸ் இருக்கு, சயின்ஸ் இருக்கு. சயின்ஸ் நல்லா டெப்தா படிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கீங்க. ஸோ அப்படிங்கிற போது கதையெல்லாம் தேவையில்ல, பின்னாடி இருக்கிற நூல் வெளி ஆசிரியர் குறிப்பு மட்டும் இருக்கும். அதுவும் நீங்க பயப்பட வேணாம், நான் அதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லுவேன். இந்த கதைகளுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறதுக்குள்ள ஒரு ஷார்ட்கட் இருக்கு, அந்த ஷார்ட்கட்டை வச்சு அதுல அது ஒரு வேளை கேட்டாலும் அடிச்சிடலாம், கேட்க மாட்டாங்க, நான் இன்ட்டு போட்டிருக்கேன், பட் கேட்டாலும் அடிச்சிடலாம். பின்னாடி பாக்ஸ்ல இருக்கிற நூல்வெளி மட்டும். ரைட்? அப்ப இது ஃபுல்லா உங்களுக்கு இந்த கதைன்னு ஒண்ணு இருக்கு, இந்த கதையியல்னு இருக்கு பாத்தீங்களா, இது ஃபுல்லா உங்களுக்கு அடியாகும், இது ஃபுல்லா தேவையில்லை, ரைட்டா? அடுத்து அதனாலதான் கோடு போட்டிருப்பேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
அடுத்தது அரங்கவியல், நாடகக்கலை நம்ம சிலபஸ்ல இருக்கு. இப்போ கூத்துப்பட்டறை கூட கேட்டிருந்தாங்களா, நாடகக்கலை இருக்கு. ஸோ இந்த நாடகக்கலைங்கிறது கதையா இருக்கும். இந்த ரீடுன்னு போட்டாலே அப்படியே வெறும் நாடகம் என்பது நடிப்பு அப்படி ஒரு கதை கதையா இருக்கும். அது நமக்கே தெரியிற மாதிரி இருக்கும். ஆமா, நாடகம்னா இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நிக்கணும்னு நமக்கு தெரிஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ அது ரொம்ப ரீடு தான். அதே மாதிரி தெருக்கூத்தில் கட்டியக்காரன், இதுவும் ரெண்டுமே ரீடு தான். பட் இங்கதான் விஷயம் இருக்கு. நாடகவியல் ஆளுமைகள்னு சொல்லி அவங்க ஒவ்வொருத்தருடைய ஆளுமையில வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஒரு 3 பக்கம் இருக்கும். அது கட்டாயம் கட்டாயம் படிக்கணும். நல்லா இருக்கு இன்ஃபர்மேஷன். நம்ம ஓல்டு புக்ல படிச்சிருப்போம் பாத்தீங்களா, அதுல இருக்க சேம் இன்ஃபர்மேஷன் தான். 2-3 தகவல் கூடயே இருந்துச்சு, இயர்ஸோட கொடுத்துருந்தாங்க. இது இந்த 3 பக்கம் படிச்சுதான் ஆகணும். அடுத்து இது வந்து ஒரு கதை கொடுத்துருப்பாங்க, அது ஒன்றும் பெருசா தேவையில்லை நமக்கு. அடுத்து பேச்சுக்கலை நமக்கு சிலபஸ்ல இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து பேச்சுக்கலையை பத்தி யாரால அறிஞர் அண்ணாவுல இருந்து ஆரம்பிச்சு ஸோ அறிஞர்கள்லாம் அதுல கொடுத்துருப்பாங்க. ஸோ நாடக ஆளுமைகள்ல நாடகம் சார்ந்தும் பேச்சுக்கலை சார்ந்து அறிஞர் அண்ணா இவங்கெல்லாம் சார்ந்தும் பெரியாரு இவங்கெல்லாம் சார்ந்து இது கொடுத்துருப்பாங்க. 10 பேஜ். இப்போ கட்டாயம் இந்த ரெண்டு வந்து நம்ம படிச்சுதான் ஆகணும். 13 பக்கம் இது. இப்போ 22 ஒரு 13 ரைட்டாங்களா, அப்ப இருந்தா 35 பக்கம் வந்துருச்சு. Right, okay. அடுத்து இந்த இலக்கணவியல் சிறப்பு தமிழ்ல +1லயும் இருக்கு, +2லயும் இருக்கு. இலக்கணவியலை பொறுத்தளவுக்கு 9th 10th நீங்க இலக்கணம் நீங்க தெளிவா படிச்சிருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு எப்படின்னா 9th 10th நான் இதை பார்த்துட்டேன் ஃபுல்லா, 9th 10th prepare பண்ணிட்டு அப்படியே எக்ஸாம்பிள் தேவைப்படும், ஒரு ப்ராக்டிஸ் பண்ண தேவைப்படும், அப்படியே இங்க வந்தீங்கன்னா சேம் இந்த +1 +2 பார்த்தீங்கன்னா அது ஒரு 15 to 20 நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும். அவ்வளவுதான். நீங்க துண்டை தனியா போய் இதை பார்த்தீங்கன்னா ஏதோ புதுசா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க 9th 10th இலக்கணம் மட்டும் படிச்சுட்டு இதையும் அந்த +1 அந்த +2 ரெண்டையும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து எக்ஸாம்பிள்ஸா இருக்கும். அதுலயும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பார்த்தா போதும். இது அகராதி கலை, மொழிபெயர்ப்பு கலை, இதெல்லாம் நமக்கு தேவையும் இல்லை. ஜஸ்ட் ஃபார் ரீடுன்னு போட்டிருக்கோம். இடையில ஒரு பாக்ஸ்ல 2-3 பாக்ஸ்ல மட்டும் இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதனால ரீட் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு தெரிஞ்சாலே போதுமானதுதான். ரைட். ஸோ அப்போ என்னன்னா, அப்போ பாருங்க உங்களுக்கு ஒரு 35 பக்கம். அப்போ இது அவ்வளவுதான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஊடகவியல். ஊடகவியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா சமுதாய முன்னேற்றம், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இதழ்கள் சார்ந்து, அதாவது நூல்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த இதழ்கள் சார்ந்து இதுல இருக்கும். அதே மாதிரி ஊடகவியல்ல தமிழ் ஆளுமைகள், இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த ரெண்டு மட்டும் நீங்க ஜஸ்ட் ஒரு தடவை பார்த்துக்கிட்டீங்கன்னா சேஃப் ஜோன் தான். ஓ இப்படியும் இருக்காங்களா அப்படிங்கிறது. ஏன்னா சிலபஸ் படியே இதுல வருவாங்க இந்த ரெண்டுல மட்டும். மிச்சம் ரெண்டும் ஒன்றும் பெருசா இல்லை. ரைட்டாப்பா? ஸோ அடுத்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, +1ல தான் இப்படி இருக்கும், +2 டக்குன்னு முடிஞ்சிடும், ஆனால் இம்பார்ட்டண்டா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணினி தமிழ், இதெல்லாம் தேவையே இல்லை. ஸோ ஒருவேளை நீங்க விட்டு கணினி தமிழ் விட்ட மாதிரி ஊடகவியல் விட்டுட்டா கூட எந்த பிரச்சனையும் ஆகாது. ஸோ இந்த ஏரியா விட்டுட்டீங்கன்னா இந்த இலக்கணவியல் அது பேசிக்கா நீங்க சீக்கிரம் பார்த்துருவீங்க. பட் இதெல்லாம் விடக்கூடாது. இந்த நாடகவியல், இந்த பேச்சுக்களை இதை விடக்கூடாது. அதே மாதிரி முன்னாடி இருக்கு பார்த்தீங்களா கதையியல், இந்த நாட்டுப்புற பாடல், தனிப்பாடல், சித்திர பாடல், சிற்று, இதையும் விடக்கூடாது. ஸோ கிட்டத்தட்ட அது ஒரு 22, அது ஒரு 13. இந்த 13 பக்கம் 35 பக்கம் தவிர்க்க கூடாது. இந்த +1 பொறுத்த அளவுக்கு கட்டாயம் 35 35. நீங்க பிரிண்ட் போடுறதா இருந்தா இந்த 35 பக்கத்தை பிரிண்ட் போட்டுக்காங்க. சார் நான் பிடிஎஃப்லேயே படிச்சிடறேன் சார், நீங்க நடத்தி மட்டும் கொடுங்க சார், நடத்தும் போது நல்லா கவனிச்சிடறேன், ஷார்ட்கட் மைண்ட்ல எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம், லாஸ்ட் மினிட்ல பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு படிக்கிறவங்களும் படிச்சுக்காங்க, முன்கூட்டி படிச்சு சேஃப் ஜோனா வச்சுக்கிறவங்களும் வச்சுக்காங்க, பட் படிக்கணும், அவ்வளவுதான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா +2. இந்த +2 சிறப்பு தமிழை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் விஷயமே இருக்கு. எடுத்தோடனே 35 பக்கம், அங்க எல்லாம் சேர்ந்து 35 பக்கம், இங்க எடுத்த வேகத்துல 35 பக்கம், இது எல்லாமே தேவைதான். ஏன்னா உங்களுக்கு ஐஞ்சிருங்காப்பியங்கள், சமய காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள் இங்க ரொம்ப தெளிவா கொடுத்துருப்பாங்க. அறவியல் இலக்கியங்கள், 11 கீழ்கணக்கு பத்தி எல்லாமே இருக்கும். சமய காப்பியங்கள் வரும்போது உங்களுக்கு ஆழ்வார்கள், நாயன்மார்கள், லாஸ்டா கூட ஆழ்வார்கள் கேட்டாங்கல்ல, திருவிருத்தம், நம்மாழ்வார் திருவிருத்தம் கேட்டிருந்தாங்கல்ல, ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதே மாதிரி திருமுறைகளும் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அப்புறம் ஞானக்குரல், அந்த ஔவையார் சார்ந்து ஒரு ஆறு பாக்ஸ் கிட்ட இருக்கும். அந்த பாக்ஸ்ல இதுக்குள்ளதான் இருக்கும். அப்ப இந்த 35 பக்கம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதுல மட்டுமே 2-3 வினாக்கள் எடுத்துட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப இது 35 பக்கம் டைரக்டா படிக்கணும். அங்க மொத்தமா 35 பக்கம் படிக்கிறோம். இந்த நாடகக்கலை, பேச்சுக்கலை, அப்புறம் கவிதைகளுக்காக இங்க கவிதையிலேயே 35 பக்கம் படிக்கிறோம், ரைட். ஸோ அதே மாதிரி கதையியல்னு எடுத்துக்கிட்டா அங்க சொன்னதான் இங்க ஜஸ்ட் ஃபார் புனைக்கதைனா என்ன, அதாவது சிறுகதைனா தெரியும், புதினம்னா தெரியாது, அந்த புனைக்கதைனா என்ன அப்படின்னு சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக வாய்ப்பு இருந்தா ரீட் பண்ணுங்க. ஏன்னா அதுல 2-3 இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதை நடத்தும் போது உங்களுக்கு தெரியும், ரைட்டா? இதெல்லாம் ஃபுல்லா நான் முடிச்சிட்டேன், இது கம்ப்ளீட்டா பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான். ஃபர்ஸ்ட் நான் என்ன நினைச்சேன், கடகடன்னு நடத்தி விட்டேன்னு வச்சுக்கோங்க, என்னமோ ஒன்று போயிடும். முதல் கண்டென்ட் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, இது இது ரைட்டா, +2 இது இது ரைட்டா. இப்போ மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணும்போது சிறப்பு தமிழா 100 புத்தகம் வரட்டும் தமிழ்ல, எதையும் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டை கொடுக்குறோம். இப்போ அதே மாதிரி தான் அதே இது அரங்கவியல் வரும்போது அந்த நாடகம் சார்ந்து, இதுல என்ன திரைப்படம் சார்ந்து கொஞ்சம் இருக்கும், ரொம்ப ஈஸியாவே இருக்கும். பட் இந்த நாளையும் நீங்க பாத்துக்கோங்க. தமிழ் திரைப்பட வரலாறு, நவீன நாடக வரலாறு, இலக்கிய திரைப்படம், நாட்டாரங்கலைகள். இந்த நாட்டாரங்கள்ல கண்டென்ட் சிலபஸ் படி இருக்கு, உங்களுக்கு சிலபஸ் படி இதுல இருக்கும், ரைட்டா? இலக்கியம் திரைப்படத்துல 6 இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இருக்கும். நவீன நாடகக்கலை, தமிழ் திரைப்பட வரலாறு ரொம்ப ஜாலியா இருக்கும். இப்படிதான் தமிழ் திரை இதை பார்த்து இதை படிக்கும்போது என்ன தோணுச்சுன்னா, பேசாம ஷூட்டிங் நம்ம ஒரு படம் எடுத்துடலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி தோணும். அந்த மாதிரிதான் இருக்கும் தவிர இது பெருசா ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஆனா அங்க 35 பக்கம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், இங்கேயும் 35 பக்கம் தான், ஆனா ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதாவது எப்படி சொல்லணும்னா ரொம்ப ஜாலியா இருக்கும் இந்த ஏரியா பொறுத்த அளவுக்கு. அடுத்து வந்து இலக்கணவியல் எப்பயும் போலதான். இங்க இலக்கணவியல் பெருசா இருக்காது. +1ல இருக்கிற இலக்கணமாவது 9th 10th prepare பண்ணும்போது நிறைய மோஸ்ட் கவர் ஆகும். ஆனா இங்க இருக்கிற இந்த வேர்ச்சொல் ஆய்வு நல்லா இருக்கும். நான் பார்த்ததுல திறனாய்வு நமக்கு தேவையில்லை, திறனாய்வுல அது நமக்கு தேவைப்படாது. வேர்ச்சொல் ஆய்வு நல்லா இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்கும். இந்த ரெண்டுலாம் பேசிக்கா தான் இருக்கும். எனக்கு இது இந்த 4 டாபிக்ல வேர்ச்சொல் ஆய்வு நல்லா இருக்கும். அந்த வேர்ச்சொல் வந்து இந்த இது படிச்சா கொஞ்சம் எப்படி எடுக்கலாங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிற முடியும், ரைட். அது 9th 10th கூட அவ்வளோ கிளியரா இல்லை, இங்க இருக்கும். அடுத்து ஊடகவியல். ஊடகவியல் இங்க எதுவுமே தேவையில்லை தான். மின்னணு ஊடகங்கள், மின்னணு ஊடக ஆளுமைகள் இப்படி இருப்பாங்க.
நேரம் இருந்தா இதை பார்த்துக்கலாம். நான் நடத்துறதை வச்சு கவனிச்சாலே இது உங்களுக்கு போதுமானது, மற்றபடி யாரும் இல்லை. சொன்ன பார்த்தீங்களா, +2 பொறுத்தளவுக்கு என்ன பொறுத்தளவுக்கு இங்கே ஒரு 35 அங்கே 30, அப்போ 70 பக்கம் வருதா? நானும் சொல்றேன், இங்கேயும் இது போட வேணாம். இங்க இந்த 35 பக்கம் போட்டா போதும். இந்த 35 பக்கமும் அங்க இருக்கிற 35 பக்கமும் அப்ப கிட்டத்தட்ட ஒரு 70 பக்கம் தான் நம்ம நல்லா படிக்க போறோம். அந்த 70 பக்கத்துலயும் ஒரு பக்கத்துல இன்னும் 100 தகவலா இருக்க போது 3 தகவல் இருக்குன்னு வச்சுக்கோ. ஒரு பக்கத்துல கண்டிப்பா ஒரு 3 இன்ஃபர்மேஷனால இருக்கும். இந்த பாக்ஸ் பாக்ஸா எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அது ஒரு 50 இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். 50 to 100 information கூட இருக்கட்டுமே, அது தனியா வச்சுக்கலாம். ஒரு 100 இன்ஃபர்மேஷன். இந்த 70 பக்கத்துல 3 3 7 3 21. ஸோ அவ்வளவுதான். மிஞ்சி போனா வச்சுக்கோங்க ஒரு 300 தகவல் இருக்கும். அந்த 300 தகவல் இந்த +1 +2 படிச்சோம்னா முடிஞ்சு. என்ன சார் இப்படி சொல்லிவிட்டீங்க? எப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அங்க படிச்சதான் இங்க இருக்கும். ஐஞ்சிருங்காப்பியங்கள் ஐம்பெருங்காப்பியெல்லாம் அங்க படிச்சதுதான், அது திரும்ப இங்க இருக்கும். 12 திருமுறைகள் அங்க படிச்சது இங்க இருக்கும். ஆழ்வார்கள் அங்க படிச்சது இங்க இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெருசா இருக்காது, தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ நமக்கு வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லயோ எந்த குரூப் 4 எக்ஸாம்லயோ குறைஞ்சது இதுல ஒரு 5 to 10 question வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தைரியமா அடிக்கலாம், சொல்லி அடிக்கலாம். அந்த பாத்தீங்களா சிறப்பு தமிழ்ல கேட்டிருக்கீங்களா, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லி அடிக்கலாம். ஸோ அந்த ஒரு கட்ஸ் வர்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, ரைட்டாப்பா? ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்றோம். பட் நான் சென்னை செமினார் முடிச்சுட்டு 2 டேஸ் கழிச்சு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு ஒரு 3 நாள் போதும், கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 3 நாள் போதும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடத்த முடியாது, மெதுவாக அழகா ஒன்ஸ் ஒரு முறை புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா சிங்கிள் வீடியோலயே 2 புக்கையும் மெர்ஜ் பண்ணி ஒரே வீடியோவும் கொடுத்துருவேன். அப்ப சிங்கிள், ஏன்னா சிங்கிள் சிங்கிளா நல்லா கொடுத்து படிக்க வச்சுட்டு, சிங்கிள்னா இந்த 2 சேர்ந்து இந்த 2 சேர்ந்து 2 சேர்ந்து அப்படி சிங்கிள் சிங்கிளா கொடுத்து நல்லா படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மெர்ஜிடா ஒரே வீடியோவும் கொடுக்கும்போது அது நல்ல ரிவிஷனாகவும் இருக்கும். அப்ப எங்களுக்கு பயமே இல்லை சார், நீங்க இருக்கீங்க சார், ஒரு நம்பிக்கையோட நீங்க ஒரு எக்ஸாம் ஹாலுக்கு போறதுக்கான இது ஒரு நல்ல ஒரு இதா இருக்கும். Right. So thank you, thank you to all, thank you.